Hello friends, good morning. எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லாரும் எப்படி இருக்கேன்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம ஆடிப்பூரம் ஸ்பெஷல் தான் வந்து பார்க்க போகிறோம். ஆடிப்பூரம் ஸ்பெஷல் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டோம்னா, இன்றைக்கி வந்து அரைச்சி விட்ட சாம்பார். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மத்தனும் குடமிளகாவும் வந்து வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். புளி ஊற வச்சிருக்கேன். ஒரு தக்காளி போட்டுட்டு வைக்க போகிறோம். இந்த பக்கம் வந்து காரக்கறிக்கு வந்து உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சிருக்கேன். உருளைக்கிழங்கு காரக்கறி தான் பண்ண போகிறோம். இப்போ வந்து மிளகா, அதாவது சாம்பார் பொடிக்கு வறுத்து வச்சிருக்கேன். எல்லாம் தனியாக மிளகா வத்தல் எல்லாமே போட்டு வறுத்து வச்சிருக்கேன். அரைச்சி விட்ட சாம்பாரும் உருளைக்கிழங்கு காரக்கறி பண்ண போகிறோம். ஆடிப்பூர ஸ்பெஷல் நைவேத்தியத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அக்கார வடிசல் தான் வந்து பண்ண போகிறேன். அது வந்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். பாலும், அதாவது அரிசியும் பாலுமே நல்லா ஃபுல்லாக வேக வச்சிடணும். ஃபுல் அண்ட் ஃபுல் பாலில் தான் வந்து வேகணும். அதான் வந்து இப்போ வேக வச்சு வச்சிருக்கேன். அது பண்ணிவிட்டு நான் ரெடி ஆகும்போது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து காட்டுறேன். வாங்க பார்க்கலாம் எப்படி பண்ணுறதுங்கிறத. இப்போ வந்து சாம்பாருக்கு தான் வந்து புளியெல்லாம் கரைச்சி விட்டு கொதிக்க வச்சுருக்கேன். காயெல்லாம் வந்ததுக்கப்புறமா புளி கரைச்சி விட்டுட்டு இது பண்ணியிருக்கேன். இப்போ உப்பு காரமெல்லாம் போட்டிருக்கேன். இந்த பக்கம் சாதமும் பருப்பும் வந்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் அக்கார வடிசலுக்கு சாதம் வந்து வேக வச்சு வச்சுருக்கேன் பாலில். சாம்பாருக்கு வேண்டிய தேவையானதை வந்து வறுத்து வச்சுருக்கேன். இது தேங்காய் போட்டுட்டு நம்ம அரைச்சிக்க போகிறோம். இப்போ அரைச்ச விழுது எல்லாமே கொட்டிட்டு பருப்பும் கொட்டிட்டு இப்போ சாம்பார் வந்து கொதிச்சுட்டுருக்கு. சும்மா அப்படியே மேலாக தான் வந்து ஒன்று வந்து எடுத்திருந்தேன். ஏற்கனவே நிறைய தடவை நம்ம சாம்பாரோட வீடியோலாம் வந்து போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுனால இதெல்லாம் மேலாக தான் வந்து ஒன்று வந்து காமிச்சிருக்கேன். இந்த பக்கம் காரக்கறியும் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டு அதை வந்து நல்லா நம்ம எடுத்து நெருக்கிட்டு காரக்கறி வந்து பண்ணியிருக்கேன். வத்த மிளகா அப்படி தான் போட்டுட்டு நம்ம வந்து தாளித்து வந்து பண்ணியிருக்கோம். என்னோடய பையனுக்கு வந்து காரக்கறினா ரொம்ப பிடிக்கும் கேட்டிருந்தான்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதான் வந்து வந்து ரெடி பண்ணிட்டுருக்கேன். இப்போ சாம்பாரும் காரக்கறியும் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அக்கார அடிசல் தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ சாம்பார் வந்து நல்லாவே வந்து கொதிச்சாச்சு. இப்போ இதுக்கு வந்து தாளிச்சிக்க போகிறோம். மேலே கொத்தமல்லி கருவேப்பிலாம் போட்டு தாளிச்சது வந்து ரெடியாகி இறக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது வெல்லத்தை வந்து நான் கரைய வச்சு வச்சுக்கிறேன் அக்கார வடிசலுக்காக. வெல்லம் வந்து நல்லா பார்த்தீங்கன்னா தட்டிட்டு பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பாலில் முழுக்க முழுக்க பாலுலேயே வந்து இப்போ வந்து வேக வச்சு ஒரு அரை லிட்ரு பாலில் வந்து நல்லா ஒரு முக்கால் டம்ளருக்கு அரிசி வந்து போட்டுட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா குக்கர்லேயே வந்து வேக வச்சாச்சு. இந்த குக்கரில் தான் வந்து நம்ம போட்டுட்டு வந்து நம்ம அடுத்த அக்கார வடிசலுக்கு ரெடி பண்ண போகிறோம். இன்னும் ஒரு அரை லிட்டர் பால் வந்து வச்சுருக்கேன். பாக்கி இந்த பாலையும் விட்டுட்டு நல்லா இன்னும் நல்லா குழைய வந்து தனியாக வேக வச்சு வச்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு குக்கரில் வச்சு நல்லா 3-4 விசில் வாங்கி வச்சு எடுத்து வச்சாச்சு. திருப்பி இன்னும் அது நல்லா குழையணும். அதனால நம்ம இன்னும் ஒரு அரை லிட்டர் பாலையும் விட்டு நம்ம திருப்பியும் வந்து வேக வச்சுக்கணும். இப்போ திருப்பி வந்து பார்த்திங்கன்னா திருப்பி ஒரு அரை லிட்டர் பாலையும் வந்து விட்டுட்டு இப்போ 1 லிட்டர் பால் தேவை. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஜாஸ்தி கம்மி பண்ணிக்கலாம். இப்போ நான் 1 லிட்டர் வந்து பண்ணுறதுனால ஒரு அரை லிட்டர் பாலில் நல்லாவே வந்து வேக வச்சு எடுத்து வச்சுட்டுட்டேன். அதாவது சாதம் வந்து நல்லா ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. அதில் இன்னொரு அரை லிட்டர் பாலை விட்டு இப்போ வந்து நல்லா இன்னும் குழைய வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ அக்கார அடிசல் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் வந்து ரெடி பண்ணி வைக்கணும். சுவாமிக்கு ஆடிப்பூரத்தன்னைக்கு வந்து இதுதான் ரொம்ப ஸ்பெஷல். அம்பாளுக்கு வந்து நம்ம இதுதான் வந்து நைவேத்தியம் பண்ணலாம், ரொம்ப விசேஷம். உங்களுக்கு என்ன சௌகரியமோ அது வந்து நீங்கள் வந்து பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி ஆடிப்பூரம் ஸ்பெஷல் வந்து அக்கார அடிசல் தான் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாலில் நல்லா உங்களுக்கு இந்த அரை லிட்டர் திருப்பி ஒரு அரை லிட்டர் பாலையும் விட்டு நல்லா வந்து பண்ணியிருக்கேன். இது நல்லா வெந்ததுக்கப்புறமா இந்த இதை வந்து வெள்ளை கரைசலை வந்து வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நல்லா ஆறணும். இதுவும் சூடாக இதுவும் சூடாக வந்து நம்ம விடக்கூடாது. பாலும் சூடாக இருக்கக்கூடாது, இதுவும் சூடாக இருக்கக்கூடாது.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் வந்து காரக்கறியும் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிட்டுருக்கேன் ஒரு சைடு அப்படியே. இப்போ இந்த இது வந்து நல்லா ஃபேன் காற்றுல வந்து ஆற வச்சு எடுத்து வச்சுக்கிறேன் நான். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த வெள்ளைப்பாகை வந்து நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், இது நல்லாவே வந்து சூப்பராக வந்து வெந்தாச்சு. இப்போ நான் வந்து காட்டுறேன். நல்லா அதை கொதிச்சு கொதிச்சு நல்லா இந்த பதத்துக்கு இன்னும் அது நல்லா உங்களுக்கு வந்து வேகணும். நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் உங்களுக்கு வந்து இந்த வெள்ளைப்பாகை வந்து விடணும். நம்ம வெள்ளைக்கரைசலை ஒரு டம்ளர் நீங்கள் வந்து அரிசி வந்து எடுத்துக்கிறீங்கன்னா நீங்கள் அதுக்கு 2 டம்ளர் வந்து வெல்லம் வந்து எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப திதிப்பு வெல்லமாக இருந்தால் நீங்கள் 1.5 கூட வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு 2 2.5 டம்ளருக்கு வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். ஏன்னா என்னோடய வெல்லம் ஸ்வீட்க்கு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால, அதாவது உப்பு வெல்லங்கிறதுனால கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும் இல்லையா வெல்லம், அதனால் வந்து ஒரு 2 கிளாஸ்க்கு வந்து எடுத்துட்டுருக்கேன். 2 2.25 கிளாஸே. ஏன்னா நம்ம பாலில் ஃபுல் அண்ட் ஃபுல் வேகும்போது ஸ்வீட்டும் கொஞ்சம் வேணும் அப்படிங்கிறனால ஒரு 2 2.25 எடுத்துட்டுருக்கேன் நான். முந்திரி வந்து இப்போ வறுத்து எடுத்து வச்சுக்கணும். முந்திரி வேணும் அதுக்கு. ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா நெய்யை விட்டுட்டு முந்திரி வந்து வறுத்துக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா இங்கே பாருங்கள், இப்போ சூப்பராக வந்து இப்படி நல்லா வெந்திருக்கு. நல்லா குழையவே வந்து வெந்தாச்சு. இப்போ நான் அதை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் இந்த வெள்ளைப்பாகை வந்து நம்ம வந்து விட்டுக்கணும். நல்லா அதை வந்து நான் கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போ இந்த இது வந்து கரெக்டாக இருக்கும் இந்த வெள்ளை கரைசல் வந்து இதுக்கு. இதில் இதையும் நல்லா விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் அது லூஸ் விடும். நல்லா அதை கரைச்சி கொதிக்க கொதிக்க விடணும். கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை விட்டு விட்டு நல்லா கலக்கி நல்லா திக்காகிற வரைக்கும் கொஞ்சம் கூட இன்னும் நல்லா அதை கொதிக்க வைக்கணும். இப்போ நம்ம அந்த நல்லா வெந்ததில் வந்து நம்ம வெள்ளைப்பாகை வந்து விட்டுருக்கோமா, இப்போ அது வெள்ளைப்பாகை விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் அது லூஸ் விடும். அது நல்லா கொதிச்சு நல்லா உங்களுக்கு சக்கரை பொங்கல் மாதிரி நல்லா கெட்டியாகணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பாலுலேயே வந்து பண்ணுறது தான். ஸ்வீட்டுக்காக நம்ம வெள்ளை கரைசல் வந்து விடணும். அது வந்து வெல்லம் வந்து நம்ம அப்படியே சூடாக வந்து விடக்கூடாது. வெள்ளைப்பாகை சும்மா ஒன்று கொதிக்க வச்சு கரைச்சி விட்டால் போதும். பாகெல்லாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. அது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம விட்டுக்கணும். இப்போ தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் கூட நெய் வந்து நான் விட்டுருக்கேன். விட்டுட்டு இதையும் வந்து நல்லா கரைச்சிக்கிறேன். இப்போ பார்க்கும்போது நமக்கு இந்த தண்ணியெல்லாம் நம்ம வெள்ளை தண்ணியெல்லாம் விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது கொதிக்க கொதிக்க அது வந்து சரியாக போயிடும் உங்களுக்கு. இப்போ அடுத்து நெய்யில் வந்து இந்த பக்கம் முந்திரி வந்து நான் வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ ஏலக்காய் பொடியும் தேவை. எல்லாமே கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறமா ஏலக்காய் பொடியும் வந்து போட்டு கலந்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்மளோட முந்திரி வந்து நல்லா வறுபட்டாச்சு. இப்போ இதையும் அதில் கூட்டிட்டு நல்லா நம்ம சேர்த்து ஒரு கொதி கொதிக்க வச்சுக்கணும். நல்லா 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 வாசனையாக நல்லா டேஸ்ட்டாக ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். சக்கரை பொங்கலை விடவே இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம முழுக்க ஃபுல்லாக பால்லேயே வந்து நம்ம பண்ணுறோம் இல்லையா. அம்பாளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம் இதை வந்து நம்ம பண்ணி நைவேத்தியம் பண்ணுறது. ஆடி மாதத்தில் கண்டிப்பாக ஏதோ ஒரு வெள்ளியாவது ஒரு செவ்வாய் ஏதாவது ஒரு நாளைக்கு வந்து இதை வந்து நம்ம வச்சு நைவேத்தியம் பண்ணலாம். ஆடிப்பூரம் அன்றைக்கி வந்து வச்சு பண்ணுறது ரொம்ப விசேஷம். இப்போ பாருங்கள், எல்லாமே நான் வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் பொடியும் வந்து போட்டு இதில் முந்திரியும் வறுத்து விட்டாச்சு. விட்டுட்டு நல்லா வந்து இப்போ கலந்துட்டுருக்கேன். லாஸ்ட்டாக வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து நெய்யை திருப்பி வந்து நான் விட்டுக்கிறேன். கடைசியில் விட்டுட்டு நல்லா வந்து கலக்கி எடுக்கும்போது நல்லா வாசனை ரொம்பவுமே சூப்பராக வந்து இருக்கும். நம்மளோட அக்கார வடிசல் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது. இப்போ நான் அதை வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா கலக்கி அது ரொம்ப இந்த கெட்டி பதம் ஆறுனதுக்கப்புறம் இன்னும் உங்களுக்கு வந்து நல்லா கெட்டியாகிடும். அதனால் இந்த பதத்துக்கு நீங்கள் ஆஃப் பண்ணால் வந்து கரெக்டாக வந்து இருக்கும். அப்பப்போ இடைக்கிடைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டு விட்டு கலரின்னு இருக்கணும். அப்போ தான் ரொம்ப வந்து நல்லா டேஸ்ட்டாக வாசனை ரொம்பவுமே நல்லாயிருக்கும். நம்மளோட அக்கார வடிசல் வந்து இப்போ வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது.
இதே ஒரு 5 நிமிஷம் அப்படியே நீங்கள் கொதிக்க விட்டால் இன்னும் சூப்பராக வந்து ரொம்ப கெட்டியாகிடும். இப்போ நான் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அது நல்லா கெட்டியாக எடுத்து இப்போ அடுத்து இன்றைக்கி இப்போ குக்கிங் வந்து இன்றைக்கி பார்த்துருப்பீங்க சமையல் அக்கார அடிசல் ஆடிப்பூர ஸ்பெஷல் வந்து சூப்பராக வந்து பாருங்கள் ரெடியாக எடுத்து. இந்த பக்கம் காரக்கறி அரைச்சி விட்ட சாம்பாரும் வந்து நான் வந்து வச்சாச்சு. இன்றைக்கி இதான் வந்து சிம்பிளான ஒரு சமையல் தான். இந்த பக்கம் சுவாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா விளக்கெல்லாம் ஏற்றி பூவெல்லாம் வச்சு வளையல் மாலை வந்து கட்டி நான் வந்து போட்டிருந்தேன். வளையல் வந்து வாங்கியிருந்தேன் சுவாமிக்காக. இப்போ அது மாலையும் வந்து கட்டி போட்டுட்டு சுவாமி நைவேத்தியத்துக்கு நம்ம அக்கார அடிசலையும் வச்சு நைவேத்தியமும் வந்து பண்ணியாச்சு. ரொம்ப சூப்பராகவே வந்து நம்ம வளையல் மாலையோட கூட அம்பாள் வந்து பார்க்கும்போது ரொம்பவுமே நல்லா இருந்தது. மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது எனக்கு. நம்ம இந்த மாதிரி சுவாமிக்கு வந்து செஞ்சு பண்ணி நம்ம நைவேத்தியம் பண்ணும்போது ரொம்ப அன்றைக்கி வந்து சந்தோஷமாக இருக்கும். சுவாமிக்கு அம்பாளுக்கு வந்து இன்றைக்கி இந்த மாதம் ஃபுல்லாகவே வந்து அம்பாளோட மாதம் தான், விசேஷம் தான் நிறைய வந்து வரும். என்றைக்கா ஒரு நாளைக்கு வந்து நம்ம இந்த மாதிரி அதாவது ஆடிப்பூரத்தன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அம்பாளுக்கு வந்து இந்த மாதிரி எல்லா கோவில்களெல்லாம் வளகாப்புலாம் வந்து பண்ணுவாள். அதான் வந்து நான் வந்து இன்றைக்கி அம்மனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் வந்து ஆடிப்பூரம் அக்கார வடிசலும் வளையலும் மாலையும் கட்டி போட்டுட்டு இன்றைக்கி நைவேத்தியம் வந்து பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். Okay friends, thank you.